Webdunia வியூவர்ஸ்க்கு வணக்கம். இந்த வார சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ஐட்டம் பார்க்க போகிறோம். அது வந்து சாப்பிட ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அது பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். நான் இப்போது அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி உங்களுக்கு காட்ட போகிறேன். ஓகேங்களா? நம்ம வந்து இன்னைக்கு சிறும்பருப்பு பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு சிறும்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு கொஞ்சம் ஜவ்வரிசியும் எடுத்திருக்கேன். அப்புறம் தேங்காய் வந்து ஒரு முடி எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் பரவாயில்ல, பெரிய தேங்காய் இருந்தால் அரை முடி எடுத்து கொஞ்சம் பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 பீஸ் மட்டும் இப்படி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இதை நெய்யில் வறுத்து முந்திரியோட ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் ஏலக்காய் தூள், ஏலக்காய் வந்து சர்க்கரை சேர்த்து நல்லா தூள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் முந்திரி தேவை, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சுக்கு தூள் போட போகிறோம். அப்புறம் இதுக்கு ஸ்வீட்டுக்கு நம்ம வெல்லம் தான் சேர்க்க போகிறோம், சர்க்கரை கிடையாது. அதனால் நம்ம வந்து வெல்லம் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் ட்ரை கிரேப்ஸ் இது கொஞ்சம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் இதெல்லாம் வறுக்க தேவையான அளவுக்கு முந்திரி எடுத்துக்கலாம், நெய் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் ஃபஸ்ட்டு நான் இந்த ஜவ்வரிசியை மட்டும் கொஞ்சோண்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த சிறும்பருப்பை என்ன பண்ணலான்னா ஃபஸ்ட்டு வெறும் கடாயில் வறுத்துடலாம். ஓகேங்களா? வெறும் கடாயில் எண்ணெயே விடாமல் நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இது ரொம்ப வந்து கலரும் சேஞ்ச் ஆகக்கூடாது. இதை வறுத்துட்டே இருக்கணும். இல்லை கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா கூட கருகிடும். அப்புறம் லைட்டாக இருக்கும், ஒரு கல்லில் ஒன்று வந்து தீஞ்ச மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் வறுத்துட்டே இருக்கணும் நீங்கள். போதும். இது வந்து லைட்டாக வறுந்துருக்கு. ஓகே, இப்போ நான் எடுத்துடுறேன். இதை வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு கழுவிட்டு ஒரு 2 விசில் வச்சு நீங்கள் நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சிறும்பருப்பு வந்து சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு வெந்துடும். இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி குக்கரில் போட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி குழஞ்சிடும். லைட்டாக கொஞ்சம் பருப்பாக இருக்கும். இதை நல்லா கரண்டி வச்சு நீங்கள் இப்படி கலந்து விட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ஜவ்வரிசியும் கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நெய் போட போகிறோம். நெய் போட்டு இந்த முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரி போட்டு வறுத்துக்கிறேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப நல்லா பிடிக்கும். இது வந்து சுகர் பேஷண்ட் கூட வந்து கொஞ்சம் பயப்படாமல் சாப்பிட்லாம். ஏன்னா வெல்லம் தான் சேர்த்துருக்கோம். ஸோ வந்து கொஞ்சம் பயப்படாமல் இந்த ஸ்வீட்டை சாப்பிட்லாம். முந்திரியும் டக்குன்னு வந்து நெய்யில் வந்து கருகிடும். அதனால் பக்கத்துலேயே இருந்து பார்த்து எடுத்துடணும். நம்ம இப்போ கிரேப்ஸை போடுவோம். இப்போ வந்து திராட்சையும் வந்து நல்லா வறுந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இதே நெய்யில் கொஞ்சம் வந்து தேங்காய் நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்கோம்ல, இந்த தேங்காவையும் போட்டுக்கணும். இது வந்து பாயசத்தோட நடுவில் வந்து குடிச்சிட்டே அதை கடித்து சாப்பிடும் போது கிரின்ச்சியாக நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதுவும் வந்து லைட்டாக கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம்.
இது கொஞ்சம் வந்து கலர் மாறுற அளவுக்கு வெயிட் பண்ணுங்க. ஓகே, இப்போ கொஞ்சம் கலர் மாறி வந்திருக்கு. நம்ம இப்போ எடுத்துடலாம். இப்போ நெய்யோடு இதை போட்டு வச்சுப்போம். இப்போது இதில் நம்ம பாகு எடுத்துக்கலாம். இந்த வெல்லத்தில் கல் இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வெல்லத்தை அதில் சேர்த்துடலாம். இது கரையிற அளவுக்கு நம்ம வச்சு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம கருப்பட்டி கூட சேர்த்து பண்ணலாம். இப்போ இந்த சிறும்பருப்பு பாயாசத்தில் நம்ம வந்து நல்ல வாசனைக்காக ஏலக்காய் தூள் போடுவோம். சிறும்பருப்புன்றதுனால நம்ம கொஞ்சம் சுக்குத்தூளும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ நல்ல வாசனையாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதிலே கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா அது எல்லாமே ஒன்றா கரைஞ்சிரும். ஓகே, நம்ம ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இல்லை கல் இருந்தால் கூட இப்படி ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணோம்னா அது கல் எதுவும் வராது. அவ்வளோதாங்க. இப்போது அவ்வளோதான். நம்ம இப்போ வேக வச்சுருக்கோங்கள இந்த சிறும்பருப்பு வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் இப்போது ஒன்றா சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க. பாயாசம் வந்து எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஏற்கனவே ஜவ்வரிசி நான் வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஜவ்வரிசிக்கு பதிலாக கொஞ்சம் பச்சரிசி கூட தேவைன்னா கொஞ்சம் நொய் மாதிரி ஒரு அரைச்சி மிக்சியில் அரைச்சும் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லாட்டி வெறுமனே பருப்பும் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இப்படி சேர்க்கும் போது இன்னும் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இப்போ இதில் தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ராலாம் இது பண்ணவே வேண்டாம். நீங்கள் அந்த பருப்பு வெந்த தண்ணி ப்ளஸ் வந்து நம்ம இந்த பாகு எடுத்து வச்சுருக்கோங்களே அதுவும் இப்போ சேர்த்துடுறேன் நான். இந்த ஒரு கரெக்டான பதத்துக்கு குடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்துடும். இப்போ வந்து இதெல்லாம் எல்லாம் ஒன்றா சேர்த்ததுக்கப்புறம் அந்த தேங்காய் பால் வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம போடணும். போட்டு உடனே ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுருந்து ஒரு கொதி வரலாம், அப்படியே கூட நம்ம எடுத்துடலாம். அது ஒன்றும் இது கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த முந்திரி, திராட்சை, இந்த வறுத்து வச்ச தேங்காய் இது எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டேன். கூடவே இப்போது இந்த கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சுக்குத்தூளும் சேர்க்குறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு சுக்குத்தூள் போட்டிருக்கேன். நல்லா வாசனைக்காக ஏலக்காய் தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சிறும்பருப்பு பாயாசம் தயாராகிடுச்சு. லாஸ்ட்டாக இந்த தேங்காய் பாலையும் நான் சேர்க்குறேன். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு இது வேணுமோ அப்படி அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேங்க, இப்போது ரெடி ஆயிடுச்சு நம்மளோட பாயாசம். நீங்களும் வீட்டில் இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு அனுப்புங்க. இப்போது நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு சர்விங் டிஷ்ஷில் போட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சிறும்பருப்பு பாயாசம் ரெடி. நீங்களும் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வாரம் மீண்டும் ஒரு புதிய Recipe யோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.